மனிதன் எப்படி இருக்கணும்ன்றத மா மனிதனா இதில் நடிச்சு எடுத்து காட்டியிருப்பாரு. அவரை பார்க்குற ஒவ்வொரு சீனும் இப்படியெல்லாம் நம்ம வாழணும், இப்படி கத்துக்கிறணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த படத்தை ரீ ரிலீஸ் பண்ணி டிஜிட்டல் மொழியில சூப்பரா இருக்கு. பாட்டு கீட்டு எல்லாமே ரெக்கார்டிங் நல்லா பண்ணியிருக்காங்க.
முதலில் என் தலைவனுக்கு தலை வணக்கம். தீபாவளி வர பொங்கல் எங்களுக்கு எல்லாமே தலைவர் படம் எந்த தியேட்டர்ல போறாங்களோ அதே எங்களுக்கு தீபாவளி பொங்கல் எல்லாமே.
இப்படி புது படத்துக்கு கூட இப்படி கொண்டாடி இருக்க மாட்டாங்க. அவ்வளவு மாலை, அவ்வளவு ஜனங்கள், தியேட்டரே நிறைஞ்சு வழிஞ்சிருச்சு. இன்னைக்கு பழனி அருமா சினிமா ஓனரே சந்தோஷப்படுறாங்க. சார், ரொம்ப நாளைக்கு அப்புறம் அந்த தீபாவளி நேரத்துல இப்படி ஒரு கூட்டம் வரும் நாங்க நினைச்சு கூட பார்க்கல,
இனி வரக்கூடிய எத்தனையோ படங்கள் தலைவர் படம், ராஜா ராஜாவோ மாப்பிள்ளையோ அதிசய பிறவியோ எவ்வளவோ இருக்கு. ஆனா வந்தாலும் நாங்க அதையும் ரசிப்போம், அதையும் பார்ப்போம்.
கொண்டாடுவோம்.
தீபாவளி எங்களுக்கு வந்து தலைவர் தான் எங்களுக்கு தீபாவளியே. நாங்க வந்து ஒரு நடிகனுக்கு வந்து ரசிகர் இல்ல, நல்ல மனிதனுக்கு ரசிகன். ஒரு அரசியல்வாதிக்கு நாங்க ரசிகர் இல்ல, தொண்டன் இல்ல, ஒரு மனிதனுக்கு ரசிகன். அந்த மாபெரும் மனிதன் வந்து நம் தலைவர், அன்பு தலைவர் சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்களுக்கு இந்த மாதிரி நான் வந்து அவருக்கு வந்து ரசிகரா இருக்கிறதுக்கு நான் இன்னைக்கும் பெருமைப்படுறேன். எனக்கு என்ன, நாங்க வந்து அவருக்கு ரசிகரா இருக்கு என்ன தவறு செய்தோம் தலைவான்னு நாங்க அவர் தான் கேள்வி கேட்கிறோம். இன்னும் வந்து எங்களுக்கு தலைவர் படம் வந்து இன்னும் மாதிரி ரீ ரிலீஸ் அந்த டிஜிட்டல் இல்லாம கூட வந்தா கூட, சாதா பிரிண்ட் வந்தா கூட நாங்க இன்னும் கொண்டாடுவோம், ரசிப்போம். இன்னும் வந்து அதுதான் எங்களுக்கு வந்து சந்தோஷமே. நாங்க வீட்டுல இருக்க ஒரு கவலையில இருப்போம். இது எங்களுக்கு ஒரு தலைவரை பார்த்ததுமே எங்களுக்கு ஒரு மருந்து. அவரே சொல்லியிருக்காரு, ஆரோக்கியம் போச்சுன்னா வாழ்க்கையே போச்சுன்ற மாதிரி. எங்களுக்கு தலைவரை பார்த்தாலே எங்களுக்கு ஆரோக்கியமே.
பாத்துங்க, காலையில எந்திரிச்ச உடனே என்னுடைய மனைவி, என்னோட குழந்தைகள், இவர்தான் என்னோட வால்பேப்பரா இருக்கட்டும், எல்லாமே இருக்கட்டும். என் குடும்பத்துக்கு அப்புறம் இவரை பார்த்துட்டு தான் நான் தொழிலுக்கே போறேன். உண்மை, உழைப்பு, உயர்வு, அதற்கு எடுத்துக்காட்டு ஒரே தலைவர் என் தலைவர் மட்டும்தான். அதுல மாற்று கருத்தே இல்லை. இந்த பொல்லாத உலகத்தில் சுயநலமில்லாத தலைவா வாழ்க நூறாண்டு காலம். உனக்கு நோய் நொடியே கிடையாது தலைவா. அட்வான்ஸ் பிறந்த நாள் வாழ்த்துக்கள் என் அன்பு தலைவா.
அவர் கரை வேட்டி கட்டினா கரை வேட்டி கட்டுவோம், அவர் காய் வேட்டி கொடுத்தா காய் வேட்டி தான் கட்டுவோம், அவர் கொட்டையை கொடுத்தாலும் ருத்ராட்ச கொட்டையை தான் போடுவோம், எங்களுக்கு நெத்தியில் பட்டையை போடுவோம்.
இந்த
மத்த யாருக்கும் வந்து பட்டை வைக்கவும் தெரியாது, மத்த யாரும் பட்டையை போடவும் தெரியாது, பாடையில தூக்கவும் தெரியாது. இதுதான் எங்க தலைவர் சொல்லிக் கொடுத்த வழி. அதிலே நாங்க செல்வோம், எங்கள் வழி. தலைவர் மனது வைத்தால் நாளைய முதல்வர், தலைவர் மனது வைத்தால், தலைவர் மனது வைத்தால் நாளைய பிரதமர், தலைவர் மனது வைத்தால் நாளைய தமிழ்நாடு கவர்னர், தலைவர் மனது வைத்தால் நாளைய இந்திய ஜனாதிபதி.
சுயநலத்துக்காக ரசிகர்களை பயன்படுத்தாத தலைவர் தம்பி. 96ல நாங்க வந்து பயங்கரம், 96ல 26ல நாங்க நின்று ஜெயிக்கக்கூடியவர் தான். ஆனா பலிகடா ஆக்க மாட்டாரு. அன்பு ரீதியில எங்களை வாழ வச்சுக்கிட்டு இருக்கிற தெய்வம்.
வாழும் rajini வளரட்டும் தமிழகம்.
தமிழகம்.
அவர் எந்த படத்தை அவர் வேட்டி கட்டி வந்தாரு, ஏன் ஆண்டி அவர் கோமணம் கட்டி வந்தா கூட நாங்க நடந்து அதே மாதிரி கூட நாங்க எங்க வேணா போவாங்க. என்ன தலைவர் நடிச்சாரு, நாங்க போகதான் செய்வோம். தலைவர் வழிதான் எங்க வழி, அதுவே எங்களுக்கு தனி வழி தமிழ்நாட்டில்.
87ல அந்த சட்டை தான் ஃபேமஸ். தீபாவளி ரிலீஸ் சென்ட்ரல்ல இந்த சட்டை தான் ஃபேமஸ். அடுத்த ஊர்காவலனுக்கு கருப்பு கருப்பு தான் ஃபேமஸ். காணவ படத்துக்கு கருப்பு கருப்பு வேட்டி தான் ஃபேமஸ். நாங்க படுத்தாலும் எந்திரிச்சாலும் rajini ஒருவரே, கடவுள் ஒருவரே.
இப்போ உள்ள அரசியல் அப்பவே பேசிட்டாங்க. இப்போ உள்ள என்ன நடக்குதோ அது அப்பவே வந்து வந்துருச்சு.
பணக்காரனா இருந்து ஒரு டைலாக் இருக்கும், பணக்காரனா இருந்து அரசியல் வர.
கண்டிப்பா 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 ஒரு நல்ல ஒரு திருப்தி இருக்கு எங்களுக்கு.
அவர் அண்ணாமலை சொல்லிட்டாப்புல, அரசியல்ன்றது புனிதமான இடம், அதை போய் சாக்கடையாக்கி பணம் சம்பாதிக்கிற யுக்தியா மாறிக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாப்புல.
சொல்லிட்டாரு. அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
தலைவர் படம் ரொம்ப நாளைக்கு அப்புறம் அன்னைக்கு வந்து நாங்கள் பார்க்குறதுல எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இந்த வருஷம் தீபாவளியை இப்பயே கொண்டாட ஆரம்பிச்சிட்டோம். இந்த படத்துல வந்து முன்னால பார்த்ததுக்கு அப்ப பார்த்தப்ப எங்களுக்கு சில விஷயங்கள் தெரியல. இன்னைக்கு அரசியல் இந்த படத்துல ரொம்ப இருக்குது, எங்களுக்கு ரொம்ப நல்லா மகிழ்ச்சியா இருக்கு.
படம் பழைய படமான இல்லை, புது படமான இருக்கு. படம் ரொம்ப சிறப்பாக இருக்கு. தலைவர் படத்தை பார்க்க பார்க்க இன்னும் எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு.
எல்லா அரசியல்வாதி வந்து கொடிய சட்டையில குத்தி தான் பார்த்திருப்பீங்க. ஆனா இவரு உண்மையான சூப்பர் ஸ்டாரின் அன்பு ரசிகர் என்பதை மீண்டும் நிரூபித்துருவார். எப்பயுமே சட்டை போட மாட்டாரு, அவர் உடம்புலதான் அவருடைய பேச்சை குத்துவார். இவர் ஆழ்வார் போலத்தான்.
நான் சாகரக்குள்ளேயும் தலைவர் கூட ஒரு குடும்பத்தோட நின்று ஒரு போட்டோ எடுக்கணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. இது எங்க ஆசை மட்டும் இல்லை, மதுரை மாவட்டத்தை மட்டும் கிடையாது, உலகம் முழுவதும் இருக்கிற ரசிகர் ஒரே ஆசை இது. தலைவர் கூட குடும்பத்தோட நின்று ஒரு போட்டோ எடுக்கணும். அது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ரொம்ப நன்றி.
சார், 35 ஆண்டு காலத்துக்கு முன்னாடி நடித்த படம் மனிதன், ஏவிஎம் தயாரிப்பு, எஸ்பி முத்துராமன் டைரக்ஷன். அதே பொலிவோட அதே தீபாவளிக்கு எங்களுக்கு திருப்பி அழைச்சிட்டு போயிருக்காரு. அதாவது 35 ஆண்டு காலத்தை எங்களை பின்னோக்கி கொண்டு போயிருக்காருன்னா அது ஒரே தலைவர் சூப்பர் ஸ்டார் rajinikanth அவரால் மட்டும்தான் முடியும். வேற எந்த ஒரு திரைப்பட நடிகர் படத்தையே இப்ப ரீ ரிலீஸ் பண்ணாங்க. ஆனா அங்கெல்லாம் இல்லாத ஒரு ஆரவாரம், ஒரு கொண்டாட்டம், ஒரு சந்தோஷம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா குடும்பத்தோட படம் பார்க்க வர்றாங்க. ஏன் அந்த மனிதனை திரும்பி பார்க்கணும்னு ஆசையோட வர்றாங்க, ஆர்வத்தோட வர்றாங்க. நாளைக்கு ரிலீஸ் ஆக போற ஜெயிலர் 2க்கு என்ன வரவேற்பு இருக்குமோ அதே வரவேற்பு தான் இன்று 35 ஆண்டுகளுக்கு முன்னாடி ரிலீஸ் ஆன மனிதனுக்கும் அதே வெடியோட, அதே கொண்டாட்டத்தோட, அதே பாலாபிஷேகத்தோட படம் நடக்குது. ஒரு வரவேற்பு, மக்களோட எதிர்பார்ப்பு வேற எந்த ஒரு திரைப்பட நடிகருக்கும் வராது. எந்த மாநிலத்தில் இருக்கிற நடிகர்களுக்கும் இந்த சிறப்பு இருக்காது. சூப்பர் ஸ்டார் rajinikanth என்ற ஒரு சாதாரண நடிகர் சிவாஜிராவ் என்று திரையுலகத்துல வந்து இன்னைக்கு rajinikanth கொடி கட்டி இன்னும் தொடர்ந்து சூப்பர் ஸ்டார் ஆகும், இன்னும் தொடர்ந்து ரியல் ஹீரோவாகும், இன்னும் தொடர்ந்து இந்த இந்திய திரையுலகத்தை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் சூப்பர் ஸ்டார் அவர்களின் படங்கள் இன்னும் சிறப்பான படங்கள்லாம் நிறைய இருக்கு. மக்கள் எதிர்பார்க்கறாங்க, படையப்பா படம் வரணும்னு எதிர்பார்க்கறாங்க, அண்ணாமலை வரணும்னு மக்கள் எதிர்பார்க்கறாங்க.
அன்று என்று என்றுமே தலைவன் தான்.
இது நாங்க எங்க கோரிக்கையா வைக்கல, சராசரி சாதாரண உழைப்பாளிகளோட கோரிக்கையா இருக்கு.
அது மனிதன் படம் தான். அது வந்து 87ல் தீபாவளி வெளியீடாக வந்துச்சு. அப்போ நான் வந்து எனக்கு ஒரு 4 வயசு, 3 வயசு 4 வயசு இருக்கும். அப்போ எங்களுக்கு தெரியாது. ஆனால் rajiniன்னு சொல்லும்போது இந்த படத்தை போய் பார்த்தோம். இந்த படம் நான் வந்து சமயநல்லூருக்கு போனப்போ இந்த படம் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. தீபாவளிக்கு போனதோட சமயநல்லூர் போய் பார்த்தேன். அதுக்கப்புறம் இந்த படத்தை எத்தனை டிவியில் பார்த்துருக்கேன். ஆனால் இந்த தியேட்டரில் பார்த்தது எனக்கு உணர முடியலை. ஆனால் இதை வந்து rajini ரசிகர்களுக்காக இந்த படத்தை மீண்டும் ரீ ரிலீஸ் பண்ணது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஏன்னா நம்ம சின்ன வயசுல பார்த்து இந்த ஒரு பெரிய வயசுல நம்ம பார்க்க முடியல. நான் விவரம் தெரிஞ்சு பார்த்த படம்னாலே அண்ணாமலை, உழைப்பாளி இந்த ட்ரெண்டிங்கில் நான் படம் பார்த்தேன். அப்படிங்கும்போது இந்த படம்லாம் எப்படி இருக்கும் ஒரு ஆன் ஸ்க்ரீனில் தேட்டரில் பார்த்தா அப்படி இருக்கும்னு எனக்கு அதை யூகிக்க முடியல. அதுக்காகவே இன்னைக்கு வந்து எப்படியோ அந்த படத்தை பார்க்கணும்னு ஓடி வந்துட்டேன்.